நான் இன்னைக்கு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தேன். அதில் இந்த மாதிரி காரை ஓட்டிட்டு வந்தது உமர் நபி தான், அது வந்து டிஎன்ஏ டெஸ்ட்ல உறுதியாகிவிட்டது, டிபி ட்ரூப்ஸ் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு கீழே இந்த இஸ்லாமியர்கள் எல்லாத்தையுமே அடிக்க வேண்டும், அதுலேயும் குறிப்பாக எப்படி இந்த சங்கிகள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் சொல்லுவாங்களோ அதுக்கு எதிர்ப்பதமாக துலுக்கன்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஏகப்பட்ட விரோதத்தை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் வளர்த்து வருகிறார்கள். உங்களையும் என்னையும் திட்டி, இல்லாட்டி ஒரு ஒரு பொதுவான ஒரு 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 மதத்தை திட்டுறதுனால நமக்கு இங்கே எந்த நோட்டமும் எந்த நேட்டமும் கிடைக்க போகிறது கிடையாது, எதுவுமே நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அங்கே தவறு செய்த உமர் நபி அப்படிங்கிற ஒருத்தனை நீங்கள் என்ன வேணாலும் திட்டலாம். ஆனால் அவன் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தையோ எந்த தவறும் செய்யாத நபர்களையோ ஒரு ஒரு ஜெனரலைஸ் பண்ணி திட்டுறது அப்படிங்கிறது ஒரு விரோதத்தை ஏற்படுத்தும். எப்படியான விரோதத்தை ஏற்படுத்தும்? இஸ்லாமியர்களே இப்படித்தான், எல்லாரும் இப்படித்தான், இவங்க இப்படி இவங்களை நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த கருத்தை வாசிக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியனுடைய மனசு எந்த அளவுக்கு புண்படும்னா, நம்மளை ஏன் இவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்க, நாம கொஞ்சம் உண்மையிலேயே இந்தியாவுக்காக நேசிக்கக்கூடிய, இந்தியாவை ரொம்ப பெரிய அளவில் மதிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மனசு கண்டிப்பா நோகுமா இல்லையா? அப்போ அவங்களையும் நம்ம சேர்ந்து என்ன செய்யறோம்னா நம்முடைய எதிரியாக மாற்றி வருகிறோம், நம்ம எதிரியாக அவங்களை சித்தரிக்க ஆரம்பிக்கிறோம். இது அரசியல் மட்டும் கிடையாது, நாமும் அதை செஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய டிபி ட்ரூப்ஸ் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் இஸ்லாமுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்யப்படும் போது அதே எதிர்த்தரப்புல இருந்து அதை வாசிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய மனதில் அது ஆழமான ரணங்களை ஏற்படுத்தும். அந்த ரணம் நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளை திட்டத்தானே போறாங்க. உதாரணத்துக்கு இது எல்லாருக்குமே எல்லார் வாழ்க்கையிலுமே நடந்திருக்கும். ஒரு பர்டிகுலர் பார்ட்டியை எதிர்த்து நம்ம பேசணும் அப்படின்னா அந்த பார்ட்டி அந்த பார்ட்டியினுடைய தலைவர் அல்ல நம்மளை கொச்சைப்படுத்தினது, அந்த பார்ட்டியில் இருக்கக்கூடிய நிறைய வாடகை வாய்கள் நம்மளை வந்து ரணரணமாக செய்யும்போது என்னடா இவனை நம்ம செய்யாத தப்பை இப்படி சொல்லிட்டு இருக்கானே, இவனுக்கு எதிராக திரும்பினா என்ன அப்படிங்கிற ஒரு தாட் நமக்குள்ள வரும்ல. அந்த தாட்டை நாம இஸ்லாமியர்கள் மத்தியில விதைத்து கொண்டிருக்கிறோம். அதை தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. நான் என்ன சொல்றேன்னா, நாம சகோதரத்துவமா இருக்கோம், ஓகே. ஒரு கட்டத்துல புரிதல் இல்லாத ஒரு ஒரு சிலர் இருக்காங்களா, அவங்க மத்தியில புரிதல் தான் ஏற்படுத்த வேண்டுமே தவிர அவங்கள நம்ம எனிமையா, அவங்கள நம்ம துரோகிகளாகவோ இல்லாட்டி நம்முடைய ஒரு கோர் எனிமையாவோ சித்தரிக்க வேண்டிய தேவை கிடையாது. பாகிஸ்தான்ல அசீம் முனீர் மாதிரியான நபர்களை கெட்ட வார்த்தை போட்டு கூட திட்டலாம், ஏன்னா அவன் செஞ்சது அப்படித்தான். ஆனா அசீம் முனீர் அப்படிங்கிற ஒரு பெயர் காரணமாக இங்க இருக்கக்கூடிய ஒரு அசீம் முனீர் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய தாழ்மையான கருத்து. இத்தோடி டிபி ட்ரூப்ஸ் யாராவது அந்த மாதிரியான கருத்துக்கள் பதிவு பண்றீங்கன்னா நான் மறுபடியும் சொல்றேன், நம்மிடையே அது சகோதரத்துவத்தை ஏற்படுத்தாது. நம்மை அவர்களிடமிருந்து ஒன்று அங்கு அப்புறப்படுத்தும், இல்லை நம்மிடமிருந்து அவர்கள் அப்புறப்பட்டு தனியாக நம்ம என்ன செஞ்சாலும் திட்டுவாங்க. அப்போ நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இல்லை பிரதர் இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு எந்த இஸ்லாமியரும் அந்த கருத்து சொல்ல மாட்டேங்காங்களே, அசீம் முனீர் இல்லாட்டி இந்த மாதிரியான உமர் நபி இவங்களை அரெஸ்ட் பண்ணது சரிதான், இவனுங்களை வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த இஸ்லாமியரும் வந்து க கருத்து சொல்ல மாட்டேங்காங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் கேட்குறாங்க.
அவங்க சப்போஸ் கருத்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கீழே ஏ உங்காளு தானே இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் வந்து கருத்துக்கள் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே அவருக்கு ஒரு பெரிய நெகட்டிவாக மாறும், அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். இதுக்குன்னே நிறைய பேர் கருத்துக்கள் சொல்லாமல் இருக்கலாம். ஸோ இங்கே தயவு செஞ்சு இப்போ இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இஸ்லாம் உறவுகளாக இருக்கட்டும், இல்லாட்டி ஹிந்து உறவுகளாக இருக்கட்டும், கிறிஸ்தவ உறவுகளாக இருக்கட்டும், யூத மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, புத்த மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, யாராக வேணாலும் இருந்துட்டு போங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. இதில் இஸ்லாமியர்களுடைய கருத்துக்களும் உங்களுடைய மனநிலைமை என்ன அப்படிங்கிற கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன. ஏன்னா நீங்கள் பேச தொடங்கினாதான் நீங்கள் இந்தியர்களிடம் இந் நம்ம நம்ம ஒன்றா தான் இருக்கோம் அப்படிங்கிறதை காண்பித்தால் அங்கே இருக்கக்கூடியவங்களும் திருந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பக்கம் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக அவங்களை கொச்சப்படுத்துறதை விட்டுட்டு தவறு செய்தவன் யார் அப்படிங்கிறதை மட்டும் தேடி போகிறது தான் சால சிறந்ததாக இருக்கும்.